Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சென்னையில் வெள்ளி விழா ஓடிய எம்.ஜி.ஆரின் மூன்று படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரையில் எம்ஜிஆருக்கு ஆறு படங்கள் வெள்ளி விழா ஓடின. மதுரை வீரன், எங்க வீட்டு பிள்ளை, அடிமை பெண், மாட்டுக்கார வேலன், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் ஆகிய ஆறு படங்களும் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களை தாண்டி வெள்ளி விழா கண்டன. ஆனால் சென்னையில் இதற்கு மாற்றமாக மூன்று படங்கள் மட்டுமே எம்ஜிஆருக்கு வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. ஒன்று எங்க வீட்டு பிள்ளை, சென்னை காசினோ தியேட்டரில் இருநூத்தி பதிமூணு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. அடுத்து மாட்டுக்கார வேலன் சென்னை பிளாசா தியேட்டரிலும் பிராட்வே தியேட்டரிலும் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன் சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் நூற்றி எண்பத்தி நான்கு நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த மூன்று படங்கள் மட்டுமே சென்னையில் வெள்ளி விழா ஓடியது. மற்ற மூன்று படங்களான மதுரை வீரன், அடிமைப்பெண், உரிமை குரல் படங்கள் மதுரையில் வெள்ளி விழா ஓடியது. ஆனால் சென்னையில் ஓடவில்லை. மதுரை மதுரை வீரன் சென்னையில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. அடிமைப்பெண் சென்னை மிட்லண்ட் தியேட்டரில் நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடியது. உரிமை குரல் குளோப் தியேட்டரில் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடியது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.